வணக்கம். இன்று அதிகாலை விடிந்திருக்கிறது. டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று எமது வளங்களை வச்சு எமது இலக்குகளை அடைவதற்கான சுலபமான வழிகளை ஆராய்ந்து கொண்டு நாங்கள் முன்னேற வேண்டியிருக்கு. அவ்வாறான முன்னேற்ற வழிகளிலே இன்றைய சிந்தனையாக உளவியல் நோக்கில் எப்படி அணுகினாலும் மாற்றார் கண்டுபிடிக்க வாய்ப்புண்டு என்ற தலைப்பில் உண்மையை சொல்லி நம்பிக்கையை உருவாக்கி உறவை பேணுங்கள் என்று விளக்க விரும்புகிறேன். சாதாரண மக்களுக்கு உளவியல் தெரியாது என்று சொல்ல முடியாது. சாதாரண மக்களுக்கும் உளவியல் தெரியும். ஸோ வீட்டில் நாங்கள் வளர்ந்தவர்கள் என்றால் வீட்டில் உள்ள ஆட்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் உளவியல் தெரியும். ஆகவே ஒருத்தர் அடிக்கடி வருகிறார் என்ற உடனே வீட்டில் நான் காய்ச்சி போனேன், இவர் ஏதோ வேண்டது தான் வளைகிறார் என்று, அதுவும் ஒரு விதத்தில் உளவியல் தான். சிலர் ஒரு விதத்தில் எங்களோட முரண்டு பிடிப்பார். அப்போ என்னென்னு கண்டுபிடிக்கிறோம், இவ எங்களில் விருப்பம் இல்லை போயில கிடக்கு, அதால் அவர் முரண்டு பிடிக்கிறார். அவை உளவியல் என்றது ஒருத்த உள்ள நிலைப்பாடு அவரது வெளியீடுகள் ஊடாக நாங்கள் உய்த்தறிந்து கண்டுபிடிக்கிறது. ஒருவரது உள்ளத்தை இன்னொருவர் எளிதாக கண்டுபிடிக்கிற நுட்பம்தான் உளவியல். அவை சாதாரண மக்களுக்கு உளவியல் தெரியாதுன்னு சொல்லி நாங்கள் படித்தாக்கள் பேசிக்கொள்ள முடியாது. சாதாரண ஆட்களுக்கும் உளவியல் தெரியும். அந்த ரீதியில் நாங்கள் பொய் சொல்லி நடிக்க முடியாது. ஆக உண்மை சொல்லித்தான் வாழ்க்கையை நடத்தணும். உண்மை சொல்லுபவர்களிடையே தான் நல்லுறவு வலுக்கும். பொய் சொல்லப்படும் போது உடனடியாக பொருட்படுத்தப்படாவிடினும் காலப்போக்கில் பொய் கண்டுபிடிக்கப்படும் போது உறவுகள் முறிய வாய்ப்புண்டு, நம்பிக்கை இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த வகையில் தான் இந்த சிந்தனை. ஒவ்வொருவரின் பேச்சு பழக்க வழக்கங்களை வைத்து அவர்களை பற்றி சொல்லிவிடலாம். இப்படி நான் சொன்ன போல கண்டுபிடித்து விடுகிறோம். ஆகவே உள்ளத்துல என்ன இருக்கோ அதை பேச்சிலும் செயலும் நடத்தையிலும் வெளிப்படுத்தும். சரியோ? அந்த வகையில தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன், உள்ளம் உள்ள செயற்பாடு பற்றிய அறிவு தான் உளவியல். இது எளிமையான மக்கள் எல்லோருமே கற்றிருக்கிறார்கள். அதன்படிக்கு நாங்கள் எங்கட முயற்சிகளை தொடர வேண்டி இருக்கு. ஆக மேட்டரிடம் பொய் சொல்லி தப்பிக்கலாம் என்பது நடக்காது. அதுதான் இந்த அளவு சொல்ல காரணம். நாங்கள் மேட்டரிடம் பொய் சொல்லி தப்பிக்கலாம். ஏனென்றால் எங்கட முகம் வேர்க்கும், அல்லது எங்கட பேச்சு கொஞ்சம் தளதளக்கும், அல்லது நாங்கள் சொல்லும் போது ஏதோ தடுமாற்றத்தோட சொல்லுவோம். எப்படி சொல்லி மறைக்கிறது, எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு சொல்லி ஒரு சிந்திக்கும் போது எங்களை வேர்க்கும்.
உடனே மற்றாக்கள் என்ன செய்வாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க, வேற ஏதோ ஒழிக்கிற மறைக்கிறார். அது உடனடியாக தெரிய வராத போதும் காலப்போக்கிலும் தெரிய வரும். உடனடியாக எங்களோட மாற்றங்களை வச்சும் கண்டுபிடிக்கிறார்கள் நாங்கள் பொய் சொல்றோமோ இன்னொன்று. ஆக ஏன் நாங்கள் அப்படி மற்றவருக்கு பொய் சொல்லணும், உண்மையே சொல்லி தப்பிக்க பார்க்கலாம். அவை பொய்யை பொய் பொய்யை பொய்மையும் வாய்மையும் இடத்து புரை புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அது குறள். அதாவது ஆபத்துக்கு பொய் சொல்லலாம், நெருக்கடி நேரத்தில் பொய் சொல்லலாம். இப்போ எனக்கு எதிரி வந்து என்ன கொல்ல போறான்னா, ஓ நான் இங்கே அவசரம் இங்கே பக்கத்தில் போகிறேன் இதோ என்று சொல்லி சாட்டி சொல்லி தப்பிக்கலாம். அவை திருக்குறள்ல பொய் சொல்லலாம் என்றும் இருக்கின்றா அது உன் உயிரை காப்பதற்கு, உன் மானத்தை காப்பதற்கு பொய் சொல்லி தப்பிச்சு கொள்ளலாம். மற்றும்படி வாழ்க்கையிலே பொய் சொல்லாமல் மாற்றாருக்கும் உளவியல் உளநலம் தெரியும். அவை மாற்றாரும் எங்களை ஊகித்து கண்டுபிடித்துவார்கள். ஆகவே நாங்கள் உண்மையை பேசி உள்ளதை சொல்லி நல்லுறவுகளை வலுக்க வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, திருக்குறள்ல பொய் சொல்ல சொல்ல சொல்லியிருக்கிறார் வள்ளுவர் சொன்ன பொய் சொல்லலாம் என்பது ஆபத்துக்கு, உன் மானத்தை காப்பாற்ற, உன் உயிரை காப்பாற்ற பொய் சொல்லலாம். அவை வாழ்க்கையில உண்மையை பேசுங்கள், நல்லுறவை வெளிப்படுத்துங்கள், பொய் சொல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையுடைய வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.